தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தென்றலிசை தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் கம்பம் கண்ணதாசன் டிவி நேயர் பெருமக்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் மயிலை உறவுகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். தமிழ் வருடங்கள் 60இல் 38வது ஆண்டான குரோதி ஆண்டு இன்றோடு நிறைவடைந்து இன்று முதல் 39வது ஆண்டான விஸ்வாவசு ஆண்டு பிறக்கக்கூடிய இந்த வேளையிலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எனது தமிழ் உடன்பிறப்புகளுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பேரானந்தம் கொள்கிறேன், பேருவகை கொள்கிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பெருமிதம் கொள்கிறேன். அவரை போட்டா துவர முளைக்கும், துவர போட்டா அவரை முளைக்கும். அப்படி ஒரு தேசத்து ராஜகுமாரி தூர் இல்லாத குடத்தை எடுத்துக்கிட்டு கரையே இல்லாத குளத்துக்கு தண்ணிக்கு போனாலாம். அங்க தலையே இல்லாத மானு வேறே இல்லாத அருகம்புள்ள மேயிறத கண்ணே இல்லாத குருடையும் பார்த்து கையே இல்லாத முடவைங்கிட்ட சொல்ல அவன் துப்பாக்கி எடுத்து சுட்டேன். குண்டு மானு மேலே படாம மானு வகுத்துக்குள்ள இருந்த குட்டி மேலே பட்டு குட்டி செத்து போச்சு. குட்டி எடுத்து அறுத்து கறி சமைச்சு சாப்பிட்டுட்டு தோலை கால் இல்லாத பந்தல்ல காய போட்டாங்க. அதை கழுத்தே இல்லாத பருந்து தூக்கிட்டு போக, அதை காலே இல்லாத முடவன் துரத்திக்கிட்டு போக, அவன் காலில் குத்துன கண்டங்கத்திரி முள்ளு தலைக்கு மேலே வெளியே வர அதை வைத்தியம் பண்ண வைத்தியர்கிட்ட போறேன். வைத்தியர் சொல்றாரு, ஆலையில அரசையில புங்கையில புவரசையில நாளையும் கைப்படாம பிடுங்கி உரல்படாம அரைச்சு விரல்படாம எடுத்து நாக்குப்படாம நக்குப்பான். இது முத நாள் பத்தியம். ரெண்டாவது நாள் பத்தியம், கண்டங்கத்திரி வேற கைப்படாம பிடுங்கி உரலை குப்புறக்க போட்டு உலக்கப்படாம இடிச்சு பிறங்கையால் எடுத்து நக்குப்பான். இது ரெண்டாவது நாள் பத்தியம். இப்படி சாப்பிட்டு வந்தேன்னா இது சரியாயிடும் என்று சொல்றாரு. இப்பேற்பட்ட வைத்தியம் சொன்ன வைத்தியருக்கு சன்மானமா ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சு அடியே இல்லாத படி எடுத்து ஓட்டச்சாக்கில் 9 முட உளுந்தளந்து சக்கரம் இல்லாத வண்டியில பாரம் ஏத்தி நொண்டி வண்டி ஓட்ட குருடை வழிகாட்ட வண்டி பாட்டுக்கு போய்கிட்டே இருந்துச்சான்.
முள்ளு முனையில தூண்டுனது 3 கணம், 2 கணம் பால், 1ல தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாத குளத்துக்கு மீன் பிடிக்க வந்தவங்க 3 பேர், 2 பேர் நொண்டி, ஒருத்தனுக்கு கையே இல்லை. கையில்லாத கொசவன் செஞ்ச மண்பானை 3, 2 பானை பச்சை, 1 வேகவே இல்லை. வேகாத சோத்துக்கு விருந்தாளிய 3 பேரு, 2 அரிசி நெட்ட ஒரு அரிசி சோறே இல்லை. வேலையில்லா தோட்டத்துக்கு கணக்கைங்க 3 பேரு, 2 பேர் முழுக்குருடு, ஒருத்தனுக்கு கண்ணே இல்லை. கண்ணில்லாத கணக்கனுக்கு பொண்டாட்டிய 3 பேரு, 2 பேர் மலடி, ஒருத்திக்கு பிள்ளையே இல்லை. பிள்ளை இல்லாத மலடிக்கு பிறந்தது 3 பிள்ளை, 2 பிள்ளைக்கு பொட்டக்கண்ணு, ஒரு பிள்ளைக்கு மொழியே இல்லை. இப்படிப்பட்ட கதைகளை சொல்லி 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 இருப்பதை இல்லாதது போலவும் இல்லாததை இருப்பது போலவும் காட்டி இதுவரையிலே நம்மை ஏமாற்றி கொண்டிருந்த ஒரு கூட்டங்களை நம்பி நாம் எத்தனையோ முறை ஏமாந்திருக்கிறோம். இந்த ஆண்டு நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமைய வேண்டும். ஆகையினாலே இப்படிப்பட்ட ஏமாற்றுக்காரர்களையும் எத்தர்களையும் நம்பி நாம் நம்முடைய சுய அறிவினை இழந்து விடாமல் நாம் அனைவருமே சிந்தித்து, வள்ளுவ பெருந்தகை கூறியது போல, எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதிருவது என்று சொல்லுவாரே, அதுபோல யார் என்ன சொன்னாலும் அதில் உண்மை இருக்கிறதா என்பதை உணர்ந்து நமது அறிவை முழுவதுமாக இயக்கி அதனை தீர நாம் ஆலோசித்து செயல்பட வேண்டும் இந்த ஆண்டு என்றும், ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை, இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை என்ற கவி காமு செரீப் அவர்களின் கூற்றிற்கு இணங்க நாம் பணத்தினை நல்ல முறையிலே எப்படியெல்லாம் சேர்க்க இயலுமோ, உழைத்து சம்பாதித்து எப்படியெல்லாம் சேர்க்க இயலுமோ அந்த வகையிலே நமக்கு தேவையான பொருளினை நாம் சம்பாதித்து மன நிறைவோடு வாழ வேண்டும். அப்படி சம்பாதித்த பணத்தினை சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து விடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு என்று சொல்வது போல நாம் சேர்த்த பணத்தை இப்பொழுதெல்லாம் அம்மா கையில யாரும் கொடுப்பது கிடையாது. ஆக நமது அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நமது துணைவியார் அவர்கள் கையிலே கொடுத்து வரவு செலவுகளை பார்க்க சொல்ல வேண்டும். அவர்களிடத்திலே நாம் 6 ரூபாய் கொடுத்தோமானால் 100 ரூபாயாக மாற்றுவதற்கு தகுதி அவர்களிடத்திலே இருக்கிறது. ஏனெனில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் அத்தனை திறமைகளையும் வளர்த்து தமக்குள் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலம் இது. அதே போல அவரவர் தாயாரிடத்திலே கண்கண்ட தெய்வமாகிய நமது தாய், இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே ஒரே ஒரு புன்னகையில் கண்டேன் என்று அவரவர் தம் தாயினை வணங்கி, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை என்ற கூற்றிற்கு இணங்க அன்னையையும் தந்தையையும் தெய்வமாக பாவித்து அவர்களை வணங்கி, கனிரசமாம் மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் மடிதனிலே கிடைப்பதல்ல இன்பம், மழலை மொழி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம், உன் மார் மீதும் தோள் மீதும் உதைப்பதில் தான் இன்பம் என்ற அந்த குழந்தை செல்வங்கள், மழலை செல்வங்கள் நமது மார் மீதும் தோள் மீதும் உதைப்பதிலே கிடைக்கக்கூடிய இன்பத்தை அனுபவித்து வேறு சிற்றின்பத்தினை நாடி செல்லாமல் அனைவரும் பேரின்ப பெருவாழ்வு வாழ வேண்டும். யார் என்ன கூறினாலும் ஒவ்வொருவரும் நல்லவர்கள் கூறக்கூடிய வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு, நமக்கு வேண்டாதவர்கள் நம்மை பற்றி தவறாக கூறினாலும், யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும், வென்ற பின்னே வாங்கடா வாங்க என்ற தைரியத்தினை மனதில் ஏற்படுத்தி கொண்டு, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது என்று ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு தெரிவது போல நீங்கள் நினைத்துக் கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். 27 நட்சத்திரங்கள், 9 கோள்கள், 12 ராசிகள், 12 லக்கணங்கள், இவைகளால் அமையப்பெற்ற ஜாதகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு இந்த தமிழ் புத்தாண்டிலே நமது தமிழ் கடவுளாகிய அறுபடை வீடு கொண்ட எம்பெருமான் முருகப்பெருமானும் அண்ணாமலையாரும் திருப்பதி ஏழுமலையானும் பிரம்மதேவரும் கலைமகளும் திருமகளும் மலைமகளும் 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் தமிழ் மக்களாகிய உங்கள் அனைவருக்குமே 16 வகையான செல்வங்களையும் கொடுத்து, நோயற்ற வாழ்வையும் நீண்ட நெடிய ஆயுளையும் கொடுத்து, நீங்கள் அனைவருமே பேரின்ப பெருவாழ்வு வாழ ஆசீர்வதிக்க வேண்டுமாறு நான் உங்கள் அனைவருக்காகவும் எனக்காகவும் அனைத்து தெய்வங்களையும் பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் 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 இனிய விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை வழங்குவதில், உங்களுக்கு வாழ்த்துரைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரானந்தம் கொள்கிறேன், பெருமிதம் கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?